செய்தி கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் தமிழ்நாட்டின் வளர்ச்சித் திட்டப் பணிகளில் மத்திய அரசின் பங்களிப்பு குறித்து மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி, மாற்றுத்திறனாளிகளின் மறுவாழ்விற்காக உதவியதற்காக சேலத்தைச் சேர்ந்த தொண்டு நிறுவனம் விருது பெற்றது குறித்து எமது செய்தியாளர் அளிக்கும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் தமிழ்நாட்டின் வளர்ச்சித் திட்டங்களுக்கு மத்திய அரசு அளித்த பங்களிப்பு குறித்து சென்னையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசினார் மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன். அவர் பேசுகையில்,
சதன் ரயில்வே மூலமாக தமிழ்நாட்டுக்குள்ள 38 ரயில்வே ஸ்டேஷன்ல ரயில்கள் நின்று செல்வதற்காக நம்முடைய மாண்புமிகு ரயில்வே துறை அமைச்சர் மரியாதைக்குரிய திரு அஸ்வின் வைஷ்ணவ்ஜி அவர்கள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். நாளையிலிருந்து இது நடைமுறைக்கு வர இருக்கிறது. குறிப்பா சென்னை சென்ட்ரலிருந்து பெங்களூருக்கு செல்ற ரயில் ஆம்பூர்ல 2 ரயில்கள், குடியாத்தம் வாணியம்பாடியில ஒரு ரயில், வாலஜா ரோடு, இது மாதிரி தமிழ்நாடு முழுவதுமே 38 ரயில் நிலையங்களுக்கு மக்களினுடைய கோரிக்கையை ஏற்று ரயில்கள் நின்று செல்ற அளவுக்கு அந்த உத்தரவானது நமக்கு வந்திருக்கிறது. இந்த நிதியாண்டில் மட்டுமே ரயில்வே நிதி கிட்டத்தட்ட 6666 கோடி தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இந்த ஆண்டுக்கு மட்டுமே ஒதுக்கி இருக்கிறது 6626 கோடி ரூபாய். போன வருடமும் 6000 கோடி ரூபாய்க்கான நிதி ஒதுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 77 ரயில் நிலையங்களை அமிர்த் பாரத் திட்டத்தின் கீழே ரயில் நிலையங்களை மேம்படுத்திக்கிட்டு கொண்டிருக்கிறோம். நம்ம சென்னை எக்மோர் ரயில் நிலையம் மட்டுமே 800 கோடி ரூபாய் செலவுல ஒரு பிரம்மாண்டமான சர்வதேச தரத்துல ஒரு விமான நிலையத்திற்கு இணையான ரயில் நிலையமானது பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல கிட்டத்தட்ட 2587 கிலோமீட்டர் நீளத்திற்கு 33,467 கோடி ரூபாய்ல ரயில் பாதைகள் அமைக்கும் பணி நம்மளுடைய தமிழ்நாட்டில் மட்டும், நான் சொல்றது இல்லாம நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டுமே இந்த பணியானது நடந்து கொண்டிருக்கிறது. 9 இரட்டை வழி பாதைக்கான வேலைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. வரலாற்றில் முதல் முறையாக இந்த அளவுக்கு ரயில்வேல அதிகமான வேலைகள் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருப்பது என்பது வந்தே பாரத் ரயில்கள் பார்க்குறோம். சென்னையிலிருந்து பெங்களூர், சென்னையிலிருந்து கோயம்புத்தூர், சென்னையிலிருந்து நாகர்கோவில், சென்னையிலிருந்து திருநெல்வேலி, அதே போல் சென்னையிலிருந்து திருப்பதி, சென்னையிலிருந்து திருப்பதி வழியாக விஜயவாடா, அதே மாதிரி பெங்களூர்லேருந்து மதுரைக்கு, இப்படி வந்தே பாரத் ரயில்கள் இன்றைக்கு அதிகமான இந்திய தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்பட்டது. இது என்னன்னா இதனுடைய சிறப்பு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நம்ம சென்னை ஐசிஎஃப்ல தயாரிக்கப்படுகின்ற ரயில் பெட்டிகள் இன்றைக்கு இந்தியா முழுவதும் சப்ளை செய்யப்படுகிறது. ரயில் பயணம் அனைவருக்கும் ஒரு எளிமையான பயணமாக, மக்களுக்கு பாதுகாப்பான பயணமாக இந்த ரயில் பயணம் இருப்பதற்காக நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களும் மரியாதைக்குரிய ரயில்வே துறை அமைச்சர் திரு அஸ்வின் வைஷ்ணவ்ஜி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். தமிழ்நாட்டு மக்கள் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். கிட்டத்தட்ட ஒரு 12-13 மாவட்டங்கள் இதில் பயன்பெறும். குறிப்பாக ஆம்பூர், சேலம், இருக்கூர், சிங்காநல்லூர் கோயம்புத்தூர், அதே மாதிரி மேலப்பாளையம் திருநெல்வேலி, ஆரல்வாய்மொழி கன்னியாகுமரி, நாங்குநேரி திருநெல்வேலி, கொடைரோடு திண்டுக்கல், சென்னையில் கொளத்தூர், செங்கோட்டை தென்காசி மாவட்டம், வாடிப்பட்டி மதுரை மாவட்டம், ஆரணி திருவண்ணாமலை அந்த சைடு, பாபநாசம், திருச்சிராப்பள்ளி, இப்படி கிட்டத்தட்ட ஒரு 10-12 மாவட்டங்கள் இதில் பயன்பெறும். நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இந்த ஆண்டுக்கு மட்டுமே 6,626 கோடி ரூபாய் ரயில்வே திட்டங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்பட்டது. இதை தவிர்த்து மொத்தமா 33,467 கோடி ரூபாய்க்கு ஏற்கனவே பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அது இல்லாம 2,948 கோடி ரூபாய்க்கு ரயில் நிலையங்கள் மேம்பாட்டிற்காக, அதாவது சென்னை எக்மோர் ரயில் நிலையத்தை நம்ம பார்க்க போறோம், ஒரு 3 மாசத்துல 800 கோடி ரூபாய் செலவுல வேலை நடந்து கொண்டிருக்குது. மதுரை ரயில் நிலையம் சீரமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல ராமேஸ்வரம் ரயில் நிலையம், கன்னியாகுமரி ரயில் நிலையம், சேலம் ரயில் நிலையம், காட்பாடி ரயில் நிலையம், இது எல்லாமே இந்த அமிர்த் பாரத் திட்டத்தின் கீழே பெரிய அளவில் நான் சொன்னது 100 கோடி 200 கோடி ரூபாய்க்கு மேல நிதியில இந்த ரயில் நிலையங்கள். அதே போல நீங்க பாக்குறீங்க, சென்னை விமான நிலைய விரிவாக்கத்திற்கு ஒப்புதல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல சென்னை பசுமை விமான நிலையத்திற்கு, கோயம்புத்தூர் விமான நிலையம் அவங்க 600 ஏக்கர் லேண்ட் இப்பதான் கொடுத்திருக்கிறார்கள். அதற்கான பணிகளும் தொடங்க இருக்கிறது. திருச்சிராப்பள்ளி விமான நிலையம், தூத்துக்குடி விமான நிலையம், மதுரை விமான நிலைய விரிவாக்கம், இதெல்லாமே நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் உடனடியாக அப்ரூவல் கொடுத்து அந்த பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. ரயில்வே துறை மட்டுமல்ல, உள்துறையின் கீழே இருக்கின்ற பாராமிலிட்டரி, CRPF, CISF போன்ற துறைகளில் கூட தமிழ் மொழியானது இன்க்ளூட் செய்யப்பட்டிருக்கிறது. UPSCல தமிழ் மொழியானது இன்க்ளூட் செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி தமிழ் மொழிக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது நம்மளுடைய ஆட்சியில தான். தூய்மை பணியாளர்களை பொறுத்தளவுக்கு பணி நிரந்தரம் என்பது கொடுக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் அவர்களுக்கு தூய்மை பணியாளரை தூய்மை பணியாளர்களாக மட்டுமே வைத்திருக்காமல் அவர்களுடைய கல்வி அல்லது அவர்களுடைய தகுதிக்கேற்ப பதவி உயர்வை அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும்.
மாற்றுத்திறனாளிகளின் மறுவாழ்விற்கு உதவியதற்காக சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த எகாம்வெல் அமைப்பிற்கு சிறந்த தொண்டு நிறுவனத்திற்கான விருது வழங்கப்பட்டது. இதுகுறித்து எமது சேலம் மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள்.
அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது என்கிறார் அவ்வை மூதாட்டி. அவர் இன்றிருந்தால் மாற்றுத்திறனாளிகளாக பிறந்தாலும் அந்த சவாலை ஏற்று சமூகத்தை மாற்றும் திறனாளிகளாக உயர்தல் அதனினும் அரிது என சேர்த்து சொல்லியிருப்பார்.
போலியோ பாதிப்பிலிருந்து முற்றிலும் நாடு மீண்டுவிட்ட நிலையில் பிறக்கும் போதே உடல்நல பாதிப்புகளோடு பிறப்பவர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் பணியில் அரசுடன் இணைந்து தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் தங்களுடைய அர்ப்பணிப்பை செலுத்தி வருகின்றனர். அந்த வகையில் சேலம் மாவட்டம் தாரமங்கலத்தில் உள்ள எக்காம்வெல் மாற்றுத்திறனாளிகளுக்கான மறுவாழ்வு மையம் தேசிய அறக்கட்டளை மூலம் 688 சட்டப்பூர்வ பாதுகாவலர் நியமன ஆணையும் 1800க்கும் மேற்பட்டோருக்கு நிர்மயா மருத்துவ காப்பீடும் வழங்கியுள்ளது. கடந்த 39 ஆண்டுகளில் 50,000த்திற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளின் மறுவாழ்விற்கான பணிகளை செய்துள்ளதை பாராட்டி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சிறந்த தொண்டு நிறுவனத்திற்கான விருதினை வழங்கியுள்ளதாக கூறுகிறார் தாரமங்கலம் எக்காம்வெல் தொண்டு நிறுவன செயலாளர் திருமதி ஜூலியட்.
இந்த மாதிரி பயிற்சிகள் மூலம் அவங்க வந்து தன்னம்பிக்கை மிக்கவர்களாகவும் சுயசார்பு உள்ளவர்களாகவும் எங்களால மாற்ற முடியும். இதன் மூலம் அவங்க வந்து இந்த சமூகத்துக்கு பங்களிப்பவர்களாக, தனக்கும் தங்கள் குடும்பத்துக்கும் இந்த சமூகத்துக்கும் பாரமில்லாதவர்களாக வாழ முடியும்.
மதி இறுக்கம் உடையோருக்கான மறுவாழ்வு காப்பகம் மூலம் சாலையோரங்களில் ஆதரவற்ற நிலையில் சுற்றித் திரிபவர்களை மீட்டு மனநலனை சீராக்கி குடும்பத்தினரிடம் அவர்கள் ஒப்படைக்கப்படுகின்றனர். மேலும் இயக்கத்திறன் குறைபாடு உள்ளவர்கள், அறிவுசார் குறைபாடு உள்ளவர்கள், 9 வயது வரையிலான ஆட்டிசம் குறைபாடுடைய குழந்தைகளுக்கான தினசரி செயல்பாடுகளை மேம்படுத்துதல் மூலம் கேட்டல் மற்றும் பேச்சு பயிற்சி, சிறப்பு கல்வி மற்றும் முடநீக்க பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. மாற்றுத்திறனாளிகள் சுயமாக இயங்கும் அளவிற்கு தயாரான பிறகு அவர்களுக்கு தையல் பயிற்சி, மெழுகுவர்த்தி, காகிதப்பை, சாக்பீஸ், சோப்புத்தூள், பேன்சி ஜுவல்லரி, வாழ்த்து அட்டை தயாரிக்க பல்நோக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. இந்த பயிற்சிகளின் மூலம் 30 வயதான மாற்றுத்திறனாளியான சந்தியா தன்னுடைய செயல்பாடுகளை மேம்படுத்தி தற்போது சிறப்பு பயிற்சியாளராக உயர்ந்துள்ளார்.
கிளாஸ் பெயிண்டிங், அப்புறம் கிரீட்டிங் கார்டு, அப்புறம் ஐஸ் ஸ்டிக் ஒர்க்கு, மினிக்கோன் தயாரிக்கிறது, சாம்பிராணி தயாரிக்கிறது, நிறைய தொழில்களை கற்றுட்டு இருக்கேன். இப்போ வந்து ஒகேஷ்னல் அசிஸ்டன்ட் இன்ஸ்டியூட்டில் ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கிறேன்.
தங்கள் மீதான பரிதாபத்தை யாரும் எப்போதும் விரும்புவதில்லை. குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள் தங்கள் மீதான கருணையை விட தன்னம்பிக்கை மிகுந்தவர்களாக தாங்கள் திகழ்வதையே பெரிதும் விரும்புகின்றனர். மனிதத்தின் உன்னதத்தை உணர்த்திடும் வகையில் சக மனிதரின் அன்பும் ஆதரவுமே அவர்களின் எதிர்பார்ப்பாக எப்போதும் உள்ளது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி 11,000 கோடி மதிப்பிலான 2 விரைவு சாலை திட்டத்தை தொடங்கி வைத்தார். முன்னதாக தொழிலாளர்களுடன் பிரதமர் திரு நரேந்திர மோடி கலந்துரையாடினார். உலக தரத்திலான சாலை கட்டமைப்பை உருவாக்க பிரதமர் திரு நரேந்திர மோடி அரசு செயலாற்றி வருவதாக மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீரில் மேக வெடிப்பால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தேவையான மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் மேற்கொள்ளப்படும் என மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளார்.
பாதிப்புகள் குறித்து ஜம்மு காஷ்மீர் துணைநிலை ஆளுநர் மற்றும் முதலமைச்சரிடம் கேட்டறிந்ததாகவும் திரு அமித் ஷா கூறியுள்ளார். இரத்த தானம் தொடர்பான விழிப்புணர்வு பிரச்சார இயக்கத்தை மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே.பி. நட்டா இன்று ஹரியானா மாநிலம் குருகிராமில் தொடங்கி வைத்தார். தமிழகத்தின் வளர்ச்சித் திட்டப் பணிகளுக்காக கடந்த 11 ஆண்டுகளில் 10 லட்சம் கோடி நிதியை பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு ஒதுக்கியிருப்பதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.